Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்குது இல்லைங்களா? தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அநேகருக்கு வாட்ஸ்அப் மூலமாக சென்ட் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்து கர்த்தர் நடத்துவார். இந்த நாளையில் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இப்போதும் தேவனாகிய கர்த்தாவே, நீர் உமது அடியானையும் அவன் வீட்டையும் குறித்து சொன்ன வார்த்தையை என்றென்றைக்கும் நிலைப்படுத்த தேவரீர் சொன்னபடியே செய்தருளும். தேவரீர் சொன்னபடியே செய்தருளும். ஆண்டவர் உங்களை குறித்து என்ன வாக்கு பண்ணியிருக்கிறார், என்ன சொல்லியிருக்கிறார்? உங்கள் வீட்டை குறித்து, உங்கள் பிள்ளைகளை குறித்து, உங்கள் குடும்பத்தை குறித்து, உங்கள் எதிர்காலத்தை குறித்து, உங்களுடைய வாழ்க்கையை குறித்து, உங்கள் பிஸ்னஸை குறித்து, உங்களுடைய காரியங்கள் பல காரியங்களை குறித்து கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார், அவர் என்ன சொன்னாரோ அதை உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் நிறைவேற்றுவார். தேவரீர் சொன்னபடியே அந்த வார்த்தைகளை நிலைவரப்படுத்தும் என்று தாவீது ஜெபம் பண்ணுகிறதை நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, நமக்கு ஆண்டவர் சொன்னதை ஆண்டவர் நிலைவரப்படுத்தி அவர் செய்து முடிப்பார். அவர் சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்றி தருவார். ஆகையினால தைரியமாக இருங்க, கர்த்தருக்குள்ள சந்தோஷமாக இருங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க, பைபிள் படிங்க, ஆண்டவருக்குள்ள மகிழ்ச்சியாக இருங்க. கர்த்தர் நிச்சயமாக பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்து முடிப்பார். ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்தில்? பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரை, ராகா நாமலா துட்டாந்தலமா ரியாத்தரா பௌஷி ஆந்தரபா, தாவீதுக்கு நீ சொன்னபடி கர்த்தர் செய்து முடித்த கர்த்தர் ஆண்டவரை, இந்த பிள்ளைகளுக்கு நீர் என்ன வாக்கு பண்ணினீரோ அதை கர்த்தர் நிலைவரப்படுத்துங்க. பிள்ளைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, ஆண்டவர வாழ்க்கையை குறித்து கர்த்தருடைய திட்டம் என்ன இருக்கிறதோ அந்த திட்டத்தை நிறைவேற்றுங்க. அற்புத அடையாளங்கள் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். உங்கள் நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். ஓ ராக்கா தராந்தலமா ரியாந்தா ரபாலா துடாந்தலமா சியா. கர்த்தர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். அற்புதங்கள் நடக்கட்டும். ஆசீர்வதியும் பொறுப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை கர்த்தர் நிறைவேற்றுவார், நிலைவரப்படுத்துவார். ஆமேன்.